கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நாம ஸ்தோத்திரம். இப்பொழுதும் கர்த்தர் நம்மோடு இடைப்படுவாராக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த வேளையில பொல்லாத சிந்தனைகள், கெட்ட சிந்தனைங்க வரத்தான் செய்யுது. எப்ப பார்த்தாலும் இத்தனைக்கு கர்த்தர் பிள்ளைங்க ரட்சிக்கப்பட்டவங்களா இருக்கிறாங்க, ஞானஸ்நானம் எடுத்துக்கிறாங்க, அவங்களுக்குள்ள இந்த பொல்லாத சிந்தனை வந்துனே இருக்குது. இது கண்டிப்பா வரும். ஆனா இந்த காரியத்தை நம்ம எப்படி மேற்கொள்ளணுன்றது தான் முக்கியமான ஒரு நியூஸ் இன்னைக்கு பார்க்க போறோம். பாருங்க, முதல் முதல்ல நம்ம ஆதியாகமத்துல 6ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்துல மனுஷருடைய அக்கிரமம் பூமியில பெரிய என்றும் அவன் இருதயத்தின் நினைவுகளின் தோற்றமெல்லாம், இருதயத்தின் நினைவுகளின் தோற்றமெல்லாம் நித்தம் பொல்லாதே என்றும் கர்த்தர் கண்டு, 6:6 ஆதியாகமம், தாம் பூமியிலே மனுஷனை உண்டாக்கினதற்காக கர்த்தர் மனஸ்தாபப்பட்டார். அது அவர் இருதயத்துக்கு விசனமாய் இருந்தது. அப்பொழுது கர்த்தர், நான் சிருஷ்டித்த மனுஷனை பூமியின் மேல் வைக்காமல் மனுஷன் முதற்கொண்டு மிருகங்கள், ஊரும் பிராணிகள், ஆகாயத்து பறவைகள் பரியந்தமும் உண்டாயிருக்கிறவைகள் நிக்கிரகம் பண்ணுவேன். நான் அவர்களை உண்டாக்கினது எனக்கு மனஸ்தாபமாய் இருக்கிறது என்றார். இது பாரு, இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு சொன்னா ஜனங்களுடைய பொல்லாத சிந்தனை. இந்த கெட்ட சிந்தனை, பொல்லாத சிந்தனையை பார்த்து தான் கர்த்தர் என்ன பண்ணாராம், அந்த ஜனங்களுக்கு பெரிய ஒரு அழிவே வந்துடுச்சு. பெரிய வெள்ளம் வந்து அப்படியே அந்த ஜனங்களெல்லாம் அழித்து போட்டுருச்சு. இப்போ பொல்லாத சிந்தனை அவ்வளோ பயங்கரமா இருந்தது. இந்த மார்க் 7:21 எப்படி எனில், மனுஷனுடைய இருதயத்திலிருந்து பொல்லாத சிந்தனைகளும் உபச்சாரம் வேசித்தனங்களும் கொலைபாதங்களும். இப்போ பொல்லாத சிந்தனை, மனுஷருக்குள்ள பொல்லாத சிந்தனை வருதுன்னு கர்த்தரை இயேசுவே சொல்லியிருக்கிறார். இந்த பொல்லாத சிந்தனை வருதே, என்ன அது காரணம் சொன்னா, இது காரணம்லாம் என்ன தெரியுமா? நம்ம தான் இது காரணம். எது எது பார்க்கக்கூடாது அதை பார்க்கறது, எது எது கேட்கக்கூடாது அதை கேட்கறது. நல்லது பார்க்கலாம் நல்லது கேட்கலாம் இல்லாதபடி இந்த மாதிரி செய்யறதுனால என்ன ஆகுதுனாக்கா இந்த பொல்லாத சிந்தனை வருது. இந்த பொல்லாத சிந்தனால்தான் இந்த ஜனங்கள்லாம் அழிக்கப்பட்டாங்க. இப்போ நமக்குள்ள இந்த பொல்லாத சிந்தனை வருதே, நீங்க கவலைப்படாதீங்க. இதுக்கு என்ன காரணம், இது எப்படி மேற்கொள்றதை பற்றி நம்ம இப்போ பார்க்க போறோம். இது ரொம்ப முக்கியம். நான் வந்தா என்ன நினைக்காதீங்க, வந்தாதான் பாருங்க இந்த ஜனங்களுக்கு எவ்வளோ அழிவு வந்துச்சு. இப்போ கூட எப்படி எப்படியோ அழிவுங்க வந்துனே இருக்குது. அதெல்லாம் காரணம் என்னன்னா இந்த பொல்லாத சிந்தனை. பாருங்க, யோபுல ஒரு வசனம் இருக்குது, 7ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்துல, பூமியிலே போராட மனுஷனுக்கு குறிக்கப்பட்ட காலம் உண்டல்லவோ, அவன் நாட்கள் ஒரு கூலிக்காரன் நாட்களைப் போல இருக்கிறதல்லவோ. மனுஷனுக்கு ஒரு போராட்டம் உலகத்துல இருக்குதுன்னு யோபே சொல்றான். அப்போ இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா, முதல்ல நமக்குள்ள இருக்கிற இந்த பொல்லாத எண்ணங்க, பொல்லாத சிந்தனைங்க, பொல்லாத காரியத்துக்கு முதல்ல நம்மளே ஒரு காரணம், நம்ம சரீரமே ஒரு காரணம், தேவையில்லாத பாவ இச்சையினால. அது மட்டும் இல்லை, பிசாசும் என்ன பண்றான், இந்த பொல்லாத சிந்தனை கொண்டாடலாம். முதல்ல ஆதியில ஆதாம் ஏவாளை கர்த்தர் சிருஷ்டித்து எங்க வச்சிருந்தாரு? ஏதேன் தோட்டத்துல. அவங்களுக்கு போய் என்ன பண்ணான், இந்த பொல்லாத சிந்தனையை விட்டான். என்ன பண்ணலாம், ஆதியாகமம் 3:4, அப்பொழுது சர்ப்பம் ஸ்திரீயை நோக்கி, நீங்கள் சாகவே சாவதில்லை. அதுல 3:5, நீங்கள் இதை புசிக்க நாளில் உங்கள் கண்கள் திறக்கப்படும் என்றும் நீங்கள் நன்மை தீமை அறிந்து தேவர்களைப் போல இருப்பீர்கள் என்றும் தேவன் அறிவார் என்றது. காரணம் என்னன்னா, ஜனங்க அதாவது ஆதாம் ஏவாளை கர்த்தர் சிருஷ்டித்து வச்சு தோட்டத்தில் நல்ல பழங்கள்லாம் கொடுத்து ஒரு பழம் மட்டும் நீங்க சாப்பிடக்கூடாது, நன்மை தீமை அறியத்தக்கதுன்னு சொன்னார். இந்த நேரம் பார்த்து பிசாசு சர்ப்பம் போல வந்து இந்த ஆதாம் இல்லை ஏவாள் தனியா இருந்த போது அவனுக்கு ஒரு பொல்லாத சிந்தனை கொடுத்துட்டான். என்ன பழம் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாரா ஆண்டவன்? ஆமா, சாப்பிடுறதுல தொடக்கூடக்கூடாதுன்ற அவன் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா. ஏன் என்னன்னா, இல்லை அதை சாப்பிட்டாக்க செத்துருவாங்கன்னாரு. அதெல்லாம் கிடையாது, யாரும் சாக மாட்டாங்க, உயிரோட தான் இருப்பீங்க. அதுக்கு பதிலாக நீங்க என்ன பண்ணுவீங்க, தேவரை போல ஆயிடுங்க, தேவரை போல ஆயிடுங்கன்னா இந்த அம்மாவுக்கு ரொம்ப ஆசை வந்துச்சு. பாருங்க, பாவ இச்சை, மாம்சத்தின் இச்சை வந்துடுச்சு. இப்போ நம்ம தேவர் போல நம்ம ஆகணும்னு சொன்னா நம்ம ஒன்று செய்யணும். என்ன செய்யணும்? அந்த பழத்தை முதல்ல சாப்பிடணும். சொன்னவன் யாரு என்ன கர்த்தரே சொன்னதுக்கு நம்ம கீழ்ப்படிய செய்யணும். அது யோசிக்கவே இல்லை. யோசிக்காத உடனே என்ன பண்ணான், பழத்தை பறிச்சா அவ சாப்பிட்டா, சாப்பிட்டுட்டு அவன் கணவருக்கும் கொடுத்துட்டான். கொடுத்ததுனால என்ன நடந்துச்சுன்னு சொன்னா, அவங்க சாகல, உயிரோட தான் இருந்தாங்க. ஆத்துமா செத்து போச்சு. ஆத்துமா செத்து போனதுனால, அவங்க பாவம் செய்ததுனால, அவங்க அதுவரை நிர்வாணமா இருந்தாலும் ஒரு மகிமை மூடி இருந்துச்சு. என்ன போச்சு, வெக்கம் வந்துடுச்சு, பயம் வந்துடுச்சு, கர்த்தர்ட்ட பேச முடியல அவங்களால. இவ்வளவுக்கு காரணம் என்னன்னா, இது வந்து இந்த பாவம், இந்த பாவ எண்ணம், பெரிய பெருமையான எண்ணம், நான் தேவரை போல ஆகணும் அந்த மாதிரி எண்ணம் வந்து தான் இவ்வளவு தூரம் ஆயிடுச்சு. அப்போ அந்த அந்த நாட்கள்ல அந்த பயங்கரமான இதோட போல அப்படியே தொடர்ந்து ஜனங்க பாவம் செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. பயங்கரமான பாவம் செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. எவ்வளோ நோவான்னு ஒரு தேவனுடைய மனுஷன், அவர் கர்த்தரோடு சஞ்சரிச்சாரு. அவர் போய் பிரசங்கம் பண்ணாலும் அவன் கேட்கல.
அப்போ இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, இந்த பாவம் பெருகும்போது, இந்த பாவ சிந்தனை வரும்போது அழிவு தான் கண்டிப்பா வரும். அது மட்டும் இன்னொரு விஷயம் பாருங்க, ரோமர்ல 7ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்துல, அது எப்படி எனில், என்னிடத்தில் அதாவது என் மாம்சத்தில் நன்மை வாசமாய் இருக்கிறதில்லை என்று நான் அறிந்திருக்கிறேன். நன்மை செய்ய வேண்டும் என்கிற விருப்பம் என்னிடத்தில் இருக்கிறது, நன்மை செய்யவோ என்னிடத்தில். யார் சொல்றாருன்னா, பெரிய பக்தன் பவுல். அவர் சொல்றாரு, என்கிட்ட பாவம் வாசமா இருக்குது, இந்த பாவ சிந்தனை இருக்குது, நன்மை செய்யணும்னு நினைக்கிறேன், எனக்கு நன்மையே செய்ய முடியல அப்படின்னு சொல்றாரு. அதனால நான் விரும்புகிற நன்மையை செய்யாமல் விரும்பாத தீமை தான் செய்கிறேன் சொல்றாரு. ஆகிலும் என் மனதின் பிரமாணத்துக்கு விரோதமாய் போராடுகிற வேறொரு பிரமாணத்தின் என் அவயவங்கள் இருக்க காண்கிறேன். அது என் அவயவங்கள் உண்டாயிருக்கிற பாவ பிரமாணத்துக்கு என்னை சிறையாக்கி கொள்ளுகிறது. இப்போ அந்த பாவ எண்ணம், பாவ இச்சை, இதான் என்ன ஆயிடுச்சு, என்ன நன்மை செய்யணும்னு நினைக்கிறேன், என்னால் செய்ய முடியல சொல்லி பவுலப்போஸ்தலனே சொல்றார். இப்போ பவுலோ பெரிய பக்தியை மார்க்கே வருதுன்னா எல்லாருக்கும் இந்த மாதிரி எண்ணங்கள் வரலாம். வந்தாக்கா நம்ம என்ன பண்ணணும்னு சொன்னா, இதுக்காக பயப்படக்கூடாது. ஐயோ இப்படி வந்துச்சே என்ன பண்றதுன்னு நம்ம பயப்படக்கூடாது. ஏன்னா கர்த்தர் நமக்கு 2 தீமோத்தேயு 1:7 தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தி உள்ள ஆவியை கொடுக்கிறார். கர்த்தர் நம்மோடு இருக்கும்போது இதெல்லாம் ஈஸியா நம்ம மேற்கொள்ளலாம். ஏன்னா அவர் பலமுள்ள ஆவியை நமக்கு தருகிறார், பயமுள்ள ஆவியை நமக்கு கொடுக்கல. அது மட்டும் இல்லை, நம்ம என்ன செய்யணும்னு சொன்னா, நம்முடைய தெளிந்த புத்தியில நம்ம நல்லவங்களோட பழகணும். சங்கீதம் 1:1 துன்மார்க்குடைய ஆலோசனை நடவாமலும் பாவிகள் வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும். நம்ம துன்மார்க்கோட சேர்றோமா, அவனை பார்த்தாலே துன்மார்க்கன்னு தெரியுது. அவங்க கூட சவாசம் பண்ணாக்கா கண்டிப்பா என்ன நடக்கும்னு சொன்னாக்கா, நமக்கு கண்டிப்பா இந்த மாதிரி பாவ சிந்தனை தான் வரும். அதனால நம்ம என்ன செய்யணும்னு சொன்னா, துன்மார்க்குடைய ஆலோசனைக்கு போகக்கூடாது, துன்மார்க்குடைய சகவாசம் இருக்கக்கூடாது. இது ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். அது மட்டும் இல்லை, இந்த யாக்கோபு 3:6 நாவு பற்றி கூட சொல்றார். பேசுற பேச்சு கூட நல்ல பேச்சா பேசணும். அந்த பேச்சு பேசினா கூட என்ன பண்ணும், பாவம். நாவு நெருப்புத்தான். யாக்கோபு 3:6. அது அநீதி நிறைந்த உலகம். நம்முடைய அவயவங்களின் நாவானது முழு சரீரத்தையும் கறைப்படுத்தி ஆயுள் சக்கரத்தை கொளுத்தி விடுகிறதாயும் நரக அக்கினியினால் கொளுத்தப்படுகிறதா இருக்கிறது. பாருங்க, பேச்சு வார்த்தைங்க ரொம்ப முக்கியம்.
இந்த பேச்சு வார்த்தை ஏதோ ஒன்று பேசிடுறோம், அள்ளி கொட்டிடுறோம், வசனத்தை வார்த்தைகளை அள்ளி கொட்டிடுறோம்னா இந்த பேச்சு பேசும்போதே அதனாலேயே நமக்கு தவறான எண்ணங்கள் நமக்கு வந்துனே இருக்கும். அதனால பேசுகிற விஷயங்கள் கூட நமக்கு ஜாக்கிரதையா இருக்கணும். அப்போ இந்த பொல்லாத சிந்தனை ஏற்படுறதுக்கு காரணம் என்னன்னு சொன்னா, நமக்கு வந்து என்ன பண்ணணும், இந்த தவறான பேச்சு இருக்கக்கூடாது. அது மட்டும் இல்லை, தவறான ஆட்களோடு நம்ம சகவாசம் வைக்கவே கூடாது. எபேசியர் 5:4 அப்படியே வம்பும் புத்தியீனமான பேச்சும் பரியாசம் தகாதவைகள், சோத்திரம் செய்தலே தகும். இப்போ வம்பு, புத்தியீனமான பேச்சு, கண்டது பேசுறது, கண்டவங்ககிட்ட பேசுறது, இதெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணணும். அப்படி அவாய்ட் பண்ணாதான் நமக்கு என்ன பண்ணணும்னாக்கா அந்த மாதிரி எண்ணம் நமக்கு வராது, தவறான எண்ணங்கள் வராது. பாருங்க, ஒரு ரட்சிக்கப்பட்ட குடும்பம் நல்லா காலையில் ஆராதனைக்கு போயிட்டாங்க. போயிட்டு வந்து வீட்டில் வந்தாங்க, நல்லா சமைச்சாங்க, நான்வெஜ் செய்து சமைச்சாங்க, சாப்பிட்டாங்க, சமைச்சாங்க. சமைச்சிட்டு என்ன பண்றாங்கன்னா, குடும்பமா டிவி வச்சுட்டு சினிமா பார்த்துனே சாப்பிட்றாங்க. நீ சர்ச்சுக்கு போயிட்டு வந்து என்ன லாபம்? சர்ச்சுக்கு போயிட்டு வர ஆள் கத்தரோடு இருக்கணும். இப்படி கத்தரும் வேணும், உலகமும் வேணும், பிசாசும் வேணும்னா என்ன பண்ணணும்? பிசாசு சமைக்கணும். இந்த பொல்லாத சிந்தனைகளை கொண்டாந்து நம்ம விட்டுடும். அதனால இந்த பொல்லாத சிந்தனை இருந்தா என்னன்னு யோசிக்கிறீங்களா? அந்த பொல்லாத சிந்தனையால் தான் இந்த தேசம், அந்த மனு மக்கள், மிருக ஜீவன் எல்லாமே அழிக்கப்பட்டு போச்சு. யாரு நோவா கர்த்தருக்கு பயந்து குடும்பத்தோட கர்த்தருக்காக ஜீவித்ததுனால தான் அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அந்த ஒரு பேழையை கட்ட சொன்னார், பேழை கட்டி அவங்க காக்கப்பட்டாங்க. அதனால நம்ம என்ன செய்யணும்னு சொன்னாக்கா, நம்ம இந்த பொல்லாத சிந்தனை வராது இருக்கணும்னா இந்த காரியம் செய்யக்கூடாது. மார்ட்டின் லுத்தர் ஒரு பெரிய தேவ மனுஷன். அவர் ஒரு சொன்னார் என்னன்னா, நம்ம தலை மேல பறவைங்களை பறந்துதாக்கும். நீங்க போகும்போது வரும்போது எத்தனையோ காக்காங்க அது இது பறவைங்க பறந்து போகுது, அதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஆனா அந்த காகம் வந்து உன் தலையில வந்து கூடு கட்டி குஞ்சு பொறிக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. அது நீ அலோவ் பண்ணக்கூடாது. அப்படி நீ அலோவ் பண்ணினாக்கா கண்டிப்பா என்ன பண்ணணும், நம்ம வந்து இந்த பொல்லாத சிந்தனை நமக்கு வந்து நம்மளை அழிக்க நேரிடும். அது மட்டும் இல்லை, இன்னொரு காரியம் பாருங்க. இந்த பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் 9ஆம் வசனம் படிக்கும்போது, கடைசியாக சகோதரரே, உண்மையுள்ளவைகள் எவைகளோ, ஒழுக்கமுள்ளவைகள் எவைகளோ, நீதியுள்ளவைகள் எவைகளோ, கற்புள்ளவைகள் எவைகளோ, அன்புள்ளவைகள் எவைகளோ, நற்கீர்த்தி உள்ளவைகள் எவைகளோ, புண்ணியம் எதுவோ, புகழ் எதுவோ, இவைகளையே சிந்தித்துக் கொண்டிருங்கள். நம்ம என்ன பண்ணணும்னாக்கா, இந்த மாதிரி காரியங்களை நம்ம என்ன பண்ணணும், உண்மையானது, ஒழுக்கமானது, நீதி உள்ள, கற்புள்ளது, அன்புள்ளது எல்லாம் பார்த்து அதை நம்ம என்ன பண்ணணும், சிந்திக்கணும். அப்பதான் இந்த பொல்லாத சிந்தனை நமக்கு வராது.
இந்த பொல்லாத சிந்தனை நம்மள வெளியேற்றணும்னா இதை சிந்திக்கிறது மட்டும் இல்லை, நம்ம வசனத்தை அதை நம்ம உள்ளத்துல வைக்கணும். பாருங்க, ஒரு வசனம் இருக்குது. வீண் சங்கீதம் 119:13, 113. வீண் சிந்தனைகளை நான் வெறுத்து உமது வேதத்தில் பிரியப்படுகிறேன். இப்போ வேத வசனத்தை பிரியப்படணும், வேத வசனத்தை படிக்கணும், வேத வசனத்தை தியானிக்கணும், இந்த வேத வசனத்தை இருதயத்துல வைக்கணும். இதை விட்டுட்டு எப்போ பார்த்தாலும் டிவியில சினிமா பார்க்கறது, இன்னும் இப்போ வர்றது டிவி கூட பார்க்க வேணாம். கையில ஒவ்வொருத்தர் கையிலும் எல்லார் கையிலும் ஃபோன் இருக்குது. ஃபோன் ரொம்ப நல்லதுதான், அவசியமானது. ஆனால் அதில் இருக்கிற பொல்லாத பாவம்லாம் அதில் தான் இருக்குது. அந்த ஃபோனை வச்சுக்கின்னு வச்சுன்னு அதையே கண்டதையும் பார்க்கறது, எதோ வருது அதில். Be careful. ஏதாவது ஒரு சின்னதான், அது ஒன்றும் இல்லை, அதை கொஞ்சம் பார்க்கலான்னு கையை வச்சிங்கன்னா அது எங்கோ போயிடும், பயங்கரமான பாவத்தில் போய் இழுத்துரும். அது மட்டுமா, ரம்மி கேமெல்லாம் வந்துட்டு இருக்குது. அது கொஞ்சம் பாரேன், எதில் பார்த்து இதை ஆடுது வந்துனே இருக்குது. ஒன்றும் இல்லை, கொஞ்சோண்டு இன்வெஸ்ட் பண்ணுங்க, நிறைய கோடி கோடியை சம்பாதிக்கலாம். உடனே கடனை வாங்கி பயங்கரமாக இந்த ரம்மி கேமில் போகிறதெல்லாம், கண்டதெல்லாம் பார்க்குறதெல்லாம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பொல்லாத அப்புறம் ஒரு கவலை, ஒரு பாரம், என்ன பண்ணுறது தெரியாது பண்ணுறது, மாட்டிக்கினேன், கடனை மாட்டிக்கினேன், இந்த மாதிரி பொல்லாத சிந்தனையில் முழுகிடுவீங்க. அதனால நம்ம என்ன செய்யணும்னாக்கா, நம்ம அதிக ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த வீண் சிந்தையை வெறுக்கணும், வேதத்தில் நம்ம பிரியமா இருக்கணும்னு கர்த்தருடைய வசனம் சொல்லுது. பாருங்க, இன்னொரு விதத்தில் எப்படி மேற்கொள்ளனா, ஏசாயாவில் ஒரு வசனம் இருக்குது. தீர்க்கதரிசி ஒரு பாவம் உள்ள இடத்துல, ஒரு பாவம் நிறைஞ்ச ஜனங்கள் மத்தியில் அவர் இருந்துக்கிறார். அவர் இருந்தனால என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னா, உடனே ஐயோ நான் பாவ உதல் உள்ளவன், பாவம் நிறைந்த இடத்துல நான் வசிக்கிறேன்னு சொன்னார். அப்படி சொல்லும்போது என்ன ஆச்சுன்னு சொன்னா, உடனே அந்த பாவத்தை அறிக்கையிட்டார். என்ன சொல்றாரு ஏசாயா 6ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்துல, அப்பொழுது நான் ஐயோ அதமானேன், நான் அசுத்த உதடுள்ள மனுஷன், அசுத்த உதடுள்ள ஜனங்கள் நடுவில் வாசமாயிருக்கிறவன், சேனையில் கர்த்தராகிய ராஜாவை என் கண்கள் கண்டதே சொல்லிட்டு அவர் பாவத்தை அறிக்கையிட்ட உடனே 6ஆம் வசனத்தில், அப்பொழுது சேராபீன்களில் ஒருவன் பலிபீடத்திலிருந்து தன் கையை பிடித்த குறட்டால் ஒரு நெருப்பு தழலை எடுத்து என்னிடத்தில் பறந்து வந்து என்ன பண்ண தொட்டாராம். அப்ப என்ன ஆயிடுச்சுனாக்கா, அவங்க பாவங்கள்லாம் சுத்திகரிக்கப்பட்டு போயிடுச்சு. இப்ப நம்ம என்ன செய்யணும்னா, இயேசுகிட்ட வரணும். இயேசுவே, நான் பாவம் செய்யணும்னு சொன்னா பிரயோஜனம் இல்லை. வசனம் சொல்றது 1 யோவான் 1:9 நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தை நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு உண்மையும் நீதியும் உள்ளவராய் இருக்கிறார். அதனால பாவம் செய்யவில்லை என்போமானால் நாம் அவரை பொய்யராக்குவராயிருப்போம். அவருடைய வார்த்தை நமக்குள் இராது.
இப்போ நம்ம என்ன செய்யணும்னு சொன்னா, கண்டிப்பா நம்ம பாவங்களை அறிக்கையிட்டு மன்னிப்பு கேட்டா அன்னைக்கு ஏசாயா தீர்க்கதரிசியே நமக்கு உதவ மாட்டாரா? கண்டிப்பா உதவுவார். அதனால நம்ம என்ன செய்யணும்னா, நம்ம முழுதுமா ஒப்பு கொடுத்து பாவத்தை அறிக்கையிடும் போது கர்த்தர் நம்மளை என்ன பண்ணுவாரு? நம்மளை பரிசுத்தப்படுத்துவார், தகுதிப்படுத்துவார். அதனால பொல்லாத சிந்தனை வராதுன்னா வரும். இப்படி நம்ம வசனத்தை கேட்டு வசனத்தை நிறைஞ்சு கர்த்தரோட உறவாடும் போது கண்டிப்பா உலக மனுஷரோட பாவிகளோட இராதபடி, செல்போனோட டிவியோட இராதபடி கர்த்தரோடு இருக்கும் பொழுது கர்த்தர் கண்டிப்பா நம்ம உதவி ஒரு வசனம் படிச்சு முடிக்கலாம். 2 கொரிந்தியர் 10:5 அவைகளால் நாங்கள் தர்க்கங்களையும் தேவனை அறிகிற அறிவுக்கு விரோதமாக எழும்புகிற எல்லா மேட்டிமையும் நிர்மூலமாக்கி எந்த எண்ணத்தையும் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிய சிறைப்படுத்துவர்களாய் இருக்கிறோம். இப்போ நம்ம சிறைப்படுத்தும் போது எண்ணங்கள் எல்லாம் கர்த்தர் கிறிஸ்துவுக்குள்ள சிறைப்படுத்தும் போது, அப்பா நீங்க பாத்துங்க, இதை என்னால முடியல, என்னம்மா எனக்கு உதவி செய்யணும்னு நம்ம கேட்கும் போது கர்த்தர் கண்டிப்பா செய்வார். யோசேப்புக்கு எவ்வளவு பயங்கரமான சோதனை வந்துச்சு, ஆனால் ஓடிட்டார். அப்படி இந்த இடத்த விட்டே ஓடிட்டார். தீமையை வெறுக்கணும்னு ஓடிட்டார். அப்போ அந்த மாதிரி கர்த்தரோடு அவர் கைக்கு நல்லா இருந்துச்சு. வசனம் சொல்லுது, யோசேப்போடு கர்த்தர் இருந்தார், கர்த்தர் யோசேப்போட இருந்தார். இப்ப யோசேப்போட கர்த்தர் இருந்ததுனாலதான் அந்த பாவத்தை மேற்கொள்ள முடிஞ்சிச்சு. இப்ப நமக்கு அந்த நாள்ல ஒரு நியாயப்பிரமாணம் கிடையாது, பைபிள் கிடையாது. இன்னைக்கு வசனம் கர்த்தர் பிரிண்டட் பைபிள் கொடுத்துக்கிறாரு. வசனங்க பிரசங்கங்க எல்லாமே கேட்கணும். நம்ம கர்த்தர் கீழ்ப்படி ஜீவிக்கும் போது கர்த்தர் அற்புதம் செய்வார். நம்ம ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிறதான பரம்பிதாவே, இந்த வேளையில கர்த்தாவே பொல்லாத சிந்தனைகளை கட்டப்பட்ட மக்களை நாங்கள் பார்க்கிறோம்ப்பா. இது என்ன பரவாயில்லன்னு இருந்தா அதனால டிப்ரெஷன்ல போறாங்கப்பா. அதனால பயங்கர பாவத்துக்குள்ள போயிடுறாங்கப்பா. பாவத்துக்கு போய் அவங்களும் அழிவுக்குள்ளாகிறோம், அவங்க மூலமா மற்றவங்களும் அழிக்கப்படுறாங்க. இந்த நிலைமை யாருக்கும் வரக்கூடாதப்பா. யோசேப்பு எப்படி பாவத்தின் வந்த சூழ்நிலையில ஆண்டவரே அதை சிறைப்படுத்தி கீழ்ப்படுத்தி உம்மோட வாழ்ந்ததுனால இந்த பொல்லாத சிந்தனையிலிருந்து வெளியில போனது போல ஆண்டவரே இதை கேட்கிற ஒவ்வொருவரோடு பேசுங்க. இந்த கர்த்தாவே இந்த பொல்லாத சிந்தனையிலிருந்து ஆண்டவரே ஒரு விடுதலை தாங்கப்பா. எப்போதும் வேதத்தை வாசிக்க, ஜெபிக்க, உம்மோடு உறவு கொள்ள ஆண்டவரே தவறான உறவுகளெல்லாம் மாற்றி ஆண்டவரே உம்மோடு ஐக்கியமாயிருக்க ஆண்டவரே யோசேப்போல உம்மோடு கூட ஜீவிக்க நீங்க உதவி. அப்பொழுது இந்த பொல்லாத சிந்தனையிலிருந்து ஆண்டவரே நீங்க விடுதலை தருவீங்க. அது மட்டும் இல்லை, ஏசாயா போல பாவத்தை அறிக்கை செய்யும் பொழுது ஆண்டவரே நீங்க விடுதலை கொடுத்து நாமத்தை மயப்படுத்திக் கொள்வீங்க. அதற்காக உங்க நன்றி துதிக்கிறோம். யார் யார் இந்த பயங்கர பாவத்துல பொல்லாத சிந்தனையில அடிமைப்பட்டிருக்காங்களோ அவளெல்லாம் இந்த வேளையில உம்மை நோக்கி பார்க்கும் பொழுது குறைகளை அறிக்கையிடும் பொழுது அவளை மன்னித்து பரிசுத்தப்படுத்தி தகுதிப்படுத்தி ஆண்டவரே நான் பிள்ளைகளாய் மாற்றிக்கொள்ளுங்க. அற்புதம் செய்யுங்க, பெரிய காரியம் செய்யுங்க. எல்லா கஷ்டம், பிரச்சனை, வியாதி வேதனையிலிருந்து விடுதலை தாங்க. அற்புதம் செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். God bless you.